இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் எண்ணாகமத்தின் புஸ்தகம் 23வது அதிகாரம் 10வது வசனத்தின் பின்பகுதி. நீதிமான் மரிப்பது போல் நான் மரிப்பேனாக, என் முடிவு அவன் முடிவு போல் இருப்பதாக என்று பிலேயாம் சொன்னான். நீதிமானை போல அவன் மரிக்க வேண்டும் என்றால் நீதிமானை போல அவன் வாழ்ந்திருக்க வேண்டும். யார் நீதிமான்? தார்மீக ரீதியாக சரியாக மற்றும் நியாயமானதாக குற்றம் சாட்டப்படாத நிலையில் இருக்கும் தரம் அல்லது நிலைமைதான் நீதிமான். எல்லோரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டுப்போனோம். நன்மை செய்கிறவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை, நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை. நம்முடைய நீதி அழுக்கான கந்தை, நாம் தண்டனைக்குரியவர்களாக இருந்தோம். நம்முடைய பாவத்திற்கான தண்டனையை இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சுமந்து தீர்த்ததுனால இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய கிருபையினாலே அவர் மேல் உள்ள உறுதியான நம்பிக்கையினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். இந்த நீதிமான் சிங்கத்தை போல தைரியமாயிருந்து உத்தமத்திலே நடக்கிறான். 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருக்கிறான். கர்த்தர் நாமம் பலத்த துருகம், அவருக்குள் ஓடி சுகமாயிருக்கிறான். நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதம் தங்கும். அவன் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். கர்த்தருடைய ரகசியம் அவனிடத்தில் இருக்கிறது. அவனுக்கு கேடகமாய் இருக்கிறார். கர்த்தர் அவனை நேசிக்கிறார். ரட்சிப்பின் கம்பீர சத்தம் அவன் கூடாரத்தில் உண்டு. அவனுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. கர்த்தர் அவன் சந்ததியோடு இருக்கிறார். அவன் கொம்புகள் உயர்த்தப்படும். அவன் பேர் புகழ் பெற்று விளங்கும். அவன் வேர் கனி கொடுக்கும். அவன் வேர் அசையாது. துளிரை போல தளிர்க்கும். பனியை போல செழித்து லீபனோனுள்ள கேதுரை போல வளருவான். அவனுடைய நீதி அவன் தலையின் மேல் இருக்கும். இவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு ஆக்கினை தீர்ப்புக்கு நீங்களாக்கப்பட்டு ஆவியானவராலே சாட்சி கொடுக்கப்பட்டு நித்திய இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிக்கிறான். தேவனுடைய அன்பிலே வாழ்ந்து விசுவாசத்தில் உறவிலே நீடித்திருந்து தேவனிடத்தில் சமாதானம் பெற்று கிறிஸ்துவுக்குள் மரிக்கிறான். தன்னுடைய மரணத்திலே அவனுக்கு நம்பிக்கை உண்டு. அவன் நித்திய அஸ்திபாரம் உள்ளவன். அவனுடைய மரணம் கர்த்தருடைய பார்வையிலே அருமையானது. அவன் நித்திய இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிக்கிறதுனால் மரணத்தை குறித்து அவனுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. இந்த நம்பிக்கை இருந்தாதான் நீதிமானை போல மரிக்க முடியும். ஆனால் பிலேயாம் தேவனுடைய ஜனங்களுக்கு எதிராக அவன் செயல்பட்டபடியினாலே அவன் கொலை செய்யப்பட்டான். இந்த சரீர மரணம் என்பது எல்லா மனிதருக்கும் வயது வித்தியாசமின்றி எதிர்பார்த்திராத சூழ்நிலையில் கட்டாயம் நடைபெறக்கூடிய நிகழ்வு, தவிர்க்க முடியாத ஒன்று. மரணத்திற்கு பிறகு நித்திய இளைப்பாறுதல், நித்திய தண்டனை, இதில் நாம் எதை பெற்றுக்கொள்ளப் போகிறோம் என்று இந்த பூமியில இருக்கும்போது நாம் தீர்மானிக்க வேண்டும். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, எங்களுடைய பாவத்தை சிலுவையிலே சுமந்து அதற்கான தண்டனையை நீர் ஏற்றுக்கொண்டபடியினாலே உம்மை விசுவாசிப்பதன் மூலமாக அந்த நித்திய தண்டனையிலிருந்து கர்த்தர் எங்களை மீட்டுக் கொள்ளுகிற தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம்.
எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக நீதிமானாக இந்த பூமியிலே வாழ்ந்து நித்திய இளைப்பாறுதலுக்குள், நித்திய ராஜ்யத்திற்குள், நித்திய சந்தோஷத்திற்குள் பிரவேசிக்கத்தக்கதான கிருபை தரும்படியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய திரு கரங்களுக்குள்ளாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.